பெருங்களத்தூர் பீர்க்கன்காரணை குடியிருப்போர் நலசங்கம் சார்பில் தூய்மை பணியாளர்களுக்கு தீபாவளி பரிசுகள் வழங்கப்பட்டது. தாம்பரம் மாநகராட்சி நான்காவது மண்டலத்திற்கு உட்பட்ட ஆறு வார்டுகளில் பணிபுரிகின்ற தூய்மை பணியாளர்களுக்கு பெருங்களத்தூர் பீர்க்கன்காரணை குடியிருப்போர் நலசங்கம் கடந்த மூன்று ஆண்டுகளாக தீபாவளி பரிசுகள் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இந்த ஆண்டு தீபாவளி பண்டிகையை ஒட்டி பெருங்களத்தூர் பீர்க்கன்காரணை குடியிருப்போர் நலசங்கம் சார்பில் இருநூத்தி இருபத்தி ஒரு தூய்மை பணியாளர்களுக்கு ஆண்கள் பெண்களுக்கான புது ஆடைகள், இனிப்புகள் வழங்கி தீபாவளி வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்பட்டது. இதில் நலசங்க தலைவர் மகேந்திர பூபதி மற்றும் பொருளாளர் ஏ கே ரகுபதி மற்றும் செயலாளர் கஜேந்திரன் அவர்கள் முன்னிலையில் நலசங்கம் உறுப்பினர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். அப்போது ஊழியர்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தனர். வருடம் முழுவதும் மழை வெயில் என்று பாராமல் பணி செய்கின்ற தூய்மை பணியாளர்களுக்கு இதை போன்ற ஊக்குவித்தல் செய்வது மிகவும் மகிழ்ச்சி அளிப்பதாக நல சங்கத்தினர் தெரிவித்தனர். இதேபோல் தாம்பரம் எழுபது வார்டுகளில் வரும் காலகட்டங்களில் இதை விரிவடைய செய்யப்பட உள்ளதாக தெரிவித்தனர்.